அஸ்ஸலாமு அலைக்கும். ஓகே, ஸோ இன்றைக்கும் ஒரு gulabjamun ரெசிபி ஒன்று தான் நான் சொல்லி தரப்போகிறேன். பட் இது டிஃப்ரெண்ட்டாக நான் ப்ரெட்டால் செஞ்சுக்கிறேன். ஸோ Bread Gulab Jamun எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்ப்போம். அது பிஸ்னஸ்க்கு ஏற்ற மாதிரி இதை செல் பண்ணின்னு இன்னும் டிஃப்ரெண்ட்டாக உண்டு. ஸோ அதை செல் பண்ணுறதுக்கு மாதிரி எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்ப்போம். ஸோ அதுக்கு நான் ஒன்றாவது Sugar Syrup செஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். அதுக்கு வந்து சுகரும் வாட்டரும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். ஃப்ளேம் பார்த்தீங்கன்னா மீடியம் ஸ்பீடில் இருக்க வேணும். ஸோ ஃப்ளேம் மீடியம் ஸ்பீடில் வச்சு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஏலக்காய் ஆட் பண்ணல, அதுக்கு பதிலாக நட்ஸ் ஆட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிடணும், அப்படி இல்லாட்டி உங்களுக்கு ஏலக்காவும் ஆட் பண்ணிக்கொள்ளணும். நான் இன்றைக்கி வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணினேன். ஸோ இது மாதிரி நல்லா பாயில் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சுகரெல்லாம் நல்லா டிசால்வ் ஆகி வரணும். ஸோ சுகரெல்லாம் டிசால்வ் ஆகின போகிறோம், நல்லா பாயில் பண்ணுறதுக்கு விட்ருங்க. உங்களுக்கு வேணுமெண்டா லெமன் ஆட் பண்ணிக்கொள்ளணும், கிறிஸ்டல்ஸ் எதுவுமே ஃபார்ம் ஆகாமல். பட் நான் இன்றைக்கி அதை ஆட் பண்ணல. ஸோ உங்களுக்கு இதை மாதிரி நல்லா பாயிலாகி வந்த பிறகு உங்களுக்கு ஃப்ளேமை ஆஃப் பண்ணி எடுத்துக்கொள்ளலும். ஒன்றாவது சுகர் சிரப்பை செஞ்சுட்டு மற்ற ஸ்டெப்ஸ் எல்லாம் செய்ய வேணும். ஸோ Sugar Syrup வந்து நல்லா பாயிலாகி வந்துட்டுது. ஸோ அதை ஒரு ஒன் மினிட்டுக்கு மாதிரி கொதிக்க விட்டுட்டு அதை நீங்கள் இறக்கிக்கோங்க. ஃப்ளேம் ஆஃப் பண்ணி எடுத்துக்கலும். ஸோ இதை இப்போ அப்படியே லிட்டால் மூடி வச்சிடுங்க. உங்களுக்கு வேணுமெண்டா கார்டமம் பவுடர் யூஸ் பண்ணலும். ஸோ நான் இன்றைக்கி வந்து இந்த ப்ரெட்டால் செய்கிற சுட்டியும் நான் ப்ரெட் ஸ்லைசஸ் எடுத்துக்கிறேன். ஸோ இதை மாதிரி ஸ்லைஸ் ப்ரெட்ஸ் எடுத்து உங்களுக்கு இதில் எட்ஜஸை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நான் இதில் எட்ஜஸை கட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்த பிறகு நான் இது இப்போ இதை பிளெண்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பீசஸாக போட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். உங்களுக்கு வேணும்னா கட் பண்ணி போடும் மேலும். ஸோ நான் என் சேனலில் ஆல்ரெடி நான் gulab jamun ரெசிபி ஒன்று போட்டிருக்கிறேன். அது மில்க் பவுடரால் எப்படி செய்கிறேன்னு உங்களுக்கு அதையும் செக் பண்ணி பார்த்துக்கலும். அதே மாதிரி பிஸ்னஸ் ஸ்டைலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸஸையும் கால்குலேட் பண்ணி உங்களுக்கு அதை ப்ராஃபிட் ஒன்று வச்சு செல் பண்ணலும். நான் இதில் ப்ரைஸ் எப்பவும் சொல்லலை, ஏண்டா ஒவ்வொரு இடத்துல வந்து ஒவ்வொரு மாதிரி கோஸ்ட் ஆகும். ஸோ அதை சுற்றி உங்களுக்கு உங்களோட ஏரியாவில் ப்ரைஸஸை பார்த்து உங்களுக்கு அதை செல் பண்ணிக்கலும். ஸோ நான் இதை நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை மாதிரி அழகாக பிரெட் க்ரம்ஸ் வந்து அழகாக ஃபைன் பவுடராக வரணும். ஸோ இது மாதிரி நல்லா வந்த பிறகு நாங்கள் மற்ற இன்க்ரீடியன்ஸை ஆட் பண்ணிக்கொள்வோம். அதே மாதிரி என் சேனலுக்கு மிச்சம் மிச்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுறீங்க. ஸோ எல்லாருக்குமே பெரிய thank you வந்து சொல்லிக்கொள்கிறேன். ஸோ நான் இப்போ வந்து இந்த பிளெண்ட் பண்ணி வச்ச ப்ரெட் எடுத்து நான் இப்போ இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்கிறேன். ஸோ இந்த ingredients எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மெஷர்மெண்ட்ஸோடு நான் தந்திக்கிறேன். உங்களுக்கு அதில் செக் பண்ணி பார்த்துக்கலும். ஓகே, ஸோ நான் இப்போ மற்ற ingredients ஆட் பண்ணுறேன். இதுக்கு நான் கொஞ்சமாக பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் ஈவனாக மிக்ஸ் ஆகிற வரைக்கும்.
ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொண்டு போகிறோம். நான் இதுக்கு ஃப்ரெஷ் மில்க் எடுத்துக்கிறேன். ஃப்ரெஷ் மில்க் எடுத்துக்கலும், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு மில்க் பவுடரும் வாட்டரும் மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு பாயில் பண்ணி எடுத்துக்கவும் மேலும். ஸோ நான் இது வந்து ஃப்ரெஷ் மில்க் எடுத்துக்கிறேன். அதுவும் வந்து உங்களுக்கு ஸ்பூன் கணக்கில் இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா திக்கான ஒரு டெக்ஸ்சர் வரும் வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இதில் ஸ்பூன் அமௌண்ட்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தந்திப்பேன், உங்களுக்கு அதை பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கணும். ஓகே, ஸோ நான் இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை மாதிரி நல்லா க்ரம்ஸ் எதுவுமே இல்லாமல் நல்ல பர்ஃபெக்டான ஒரு ஷேப் கொண்டு செய்யக்கூடிய அளவுக்கு நீங்கள் அதை நல்லா மில்க் ஊற்றி பனஞ்சு எடுத்துக்கொண்டால் போதும். ஓகே, ஸோ நான் இப்போ இதை வந்து கிராம்ஸ் கணக்கில் நான் பால்ஸ் செஞ்சு வைக்க போகிறேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பிஸ்னஸ் பர்பஸ்க்கு சுற்றியும் நான் இதை ஈச் பால்ஸ் கிராம்ஸ் கணக்கில் செஞ்சு எடுத்துக்கொள்கிறேன். ஸோ ஈச் பால் பார்த்தீங்கன்னா டென் கிராம்ஸ் வந்துக்குது. அவங்களுக்கு அப்படி பெரிய பால்ஸ் வேணுமெண்டா அவங்களுக்கு கொஞ்சம் கிராம் கணக்கு கூட்டேலும். ஸோ நான் இன்றைக்கி பத்து கிராம் அளவில் தான் ஒரு பால் எடுத்துக்கிறேன். ஸோ எனக்கு அதே மாதிரி டுவெண்ட்டி ஒன் பால்ஸ் வந்துக்குது எனக்கு இந்த மெஷர்மெண்ட்டில். ஸோ அவங்களுக்கும் வந்து இதை மாதிரி பிஸ்னஸ் பர்பஸ் சுற்றியும் இந்த மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட்டில் செஞ்சு எடுத்துக்கொண்டால் மிச்சம் நல்லா. ஸோ எல்லாமே ஈவன் ஈவனான சைஸில் இருக்குது. ஸோ நான் இப்போ இதை ஊற வைக்க ஒன்றுமே தேவையில்லை. நான் இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். அதுக்கு வந்து டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஆயில் கணக்காக ஊற்றிக்கொள்ளுங்க. ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகின பிறகு ஃப்ளேமை வந்து லோவில் வச்சுக்கொண்டு போல்ஸ் எல்லாமே குலாப் ஜாமுன் போல்ஸ் எல்லாமே ஆயிலில் போடுங்க ஒன்று ஒன்றா. ஸோ இதை மாதிரி மிக்ஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் ஓரமெல்லாம் லூஸ் ஆகிடுறதுக்கு கொஞ்சம் ஆயில் போடுங்க மேலால். ஸோ நான் இதை ஃபுல்லாமே மிக்ஸ் பண்ணல, லேசாக லைட்டாக ஒரு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். அதே மாதிரி ஃப்ளேமை வந்து இன்னுமே லோ ஸ்பீடில் தான் வச்சுக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லைட் கலர் வரும் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றணும், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிக்கிட்ட. ஸோ இதை மாதிரி இடைக்கிட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்படி இல்லாட்டி இல்லை ஒரு பக்கம் மட்டும் டார்க் கலர் ஆகிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து ஸ்லைட்டாக சேஞ்ச் ஆகின பிறகு நான் இப்போ இதை மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் கடைசி வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்க வேணும் நீங்கள். அப்போ தான் பால்ஸ் எல்லாம் வந்து பர்ஃபெக்டாக உள்ளுக்கும் ஃப்ரை ஆகி வெளியவும் ஒரு க்ரன்ச்சினஸ் ஒன்று கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி பர்ஃபெக்டான கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தப்புறம் உங்களுக்கு ஆயிலேருந்து இறக்கி கொள்ளையிலும். இதை வந்து நீங்கள் இறக்கின உடனே சிரப்பில் போட்டு வச்சிடணும். செஞ்சு வச்ச சுகர் சிரப்பில் அப்படியே போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சிருங்க.
ஒரு டூ ஹவர்ஸ்க்கு மாதிரி சுகர் சிரப்னு நல்லா சோக்காவி வரணும். அப்போ தான் ஒரு பர்ஃபெக்ட் குலாப் ஜாமுன் டெக்ஸ்சர் கிடைக்கும். உங்களுக்கு வந்து குலாப் ஜாமுன் செய்கிற கிட்ட வந்து உங்களுக்கு கார்டமம் பவுடர் எட் பண்ணிக்கொள்ளலும். அது வந்து ஆப்ஷனல் தான். நான் இன்றைக்கு எட் பண்ணல, நட்ஸ் போட்டுற சுட்டியும். ஸோ உங்களுக்கு இதை மாதிரி எல்லாம் செஞ்சு டூ ஹவர்ஸ்க்கு சோக் பண்ணி வச்ச போகிறோம். இதை மாதிரி ஒரு கப்பில், மீடியம் சைஸ் கப்பில் உங்களுக்கு செல் பண்ணிடலும். ஈச் கப்பில் செவன் குலாப் ஜாமுன்ஸ் வரும். அதுக்கே உங்களுக்கு போட்டு செல் பண்ணோம் மேலும். அப்படி இல்லைன்னா உங்களோட சைஸை பொறுத்து உங்களுக்கு போட்டு செல் பண்ணோம் மேலும். ஈச் கப் உங்களுக்கு ஒரு ப்ரைஸ் வச்சு செல் பண்ணிலும். அதே மாதிரி மினி கப்ஸும் வருது. உங்களுக்கு அந்த மினி கப்ஸில் த்ரீ இல்லாட்டி ஃபோர் குலாப் ஜாமுன்ஸ் போட்டு செல் பண்ணோம் மேலும். இந்த மாதிரி டென் கிராம்ஸ் அந்த பால் சைஸில் உங்களுக்கு அது மாதிரி போட்டு செல் பண்ணிடலும். ஸோ பாருங்கள், எவ்வளோ பர்ஃபெக்டான ஒரு சாஃப்ட் டெக்ஸ்டரில் வந்திக்குது. உங்களுக்கும் இதை மாதிரி ட்ரை பண்ணி செல் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலும். பொதுவாகவே எல்லாருமே மில்க் பவுடரில் செஞ்ச குலாப் ஜாமுனை தான் செல் பண்ணுவாங்க. ஸோ நாங்களும் டிஃப்ரெண்ட்டாக ப்ரெட்டால் செஞ்ச குலாப் ஜாமுனும் எங்களுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலும் செல் பண்ணுறதுக்கு. ஓகே, ஸோ இந்த வீடியோவில் என்ன சரி டவுட் இருந்தால் கட்டாயம் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் கொண்டு பண்ணுங்கள். Okay, bye bye.